வணக்கம். இடம் அறிந்து பயன்படுத்துவோம். ஓர், ஒரு. உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது உயிரெழுத்தில் தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தணும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது உயிர்மெய் எழுத்தில் தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி ஒரு அப்படிங்கிற சொல்லை பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஓர் ஊர். அதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தில் தொடங்கியிருக்கு. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு நகரம். இதில் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்தில் தொடங்கியிருக்கு. அதனால் ஒரு நகரம். அடுத்து பார்த்தீங்கன்னா அஃது, அது. இதை எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத பார்ப்போம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி தான் அஃது அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தணும் சொல்ல. அதே போல் உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னாடி தான் அது அப்படிங்கிறத பயன்படுத்தணும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அஃது இங்கே உள்ளது, அது நன்றாக உள்ளது. நன்றி.